வரவேற்புரை நிகழ்த்த வருமாறு Erode Sabai பொறுப்பாளர் சாலைமணி அண்ணன் அவர்களை அழைக்கின்றோம்.
கரைகானா அறிவு கடலினுடைய முகடேறி முழுப்பேற்று கொண்டே நிற்கும் நமது குலதெய்வம் பிரம்மபிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் திருவடிகளை போற்றி இன்று நமது ஈரோடு கிளைச்சபைக்கு மெய்வழி குணசேகர முதலியார் அண்ணா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நமது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு அந்த கரைகானா அந்த அறிவு களஞ்சியத்தில் முத்து எடுக்குகின்றவர்களெல்லாம் பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். அப்படி பாக்கியம் பெற்றவர்களில் ஒருவர் தான் நமது அண்ணா அவர்கள். நமது தெய்வம் அவர்கள் ஆசீர்வாதத்தால் அவர்கள் நமக்கு கிடைத்த ஒரு பெரிய தன்னிகரற்ற ஒரு சொத்து தான் என்று நான் நினைப்பேன். ஏனென்றால் 10 வருட காலம் நம் சபைக்கு வந்தது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஜீவனுக்கும் என்ன தேவை என்பதை அண்ணா அவர்கள் என்னிடத்திலே அடிக்கடி பகிர்ந்து கொள்வார்கள். உணர்வோடு தெய்வம் சொல்கிறாங்க, எப்படி ஒரு உணவை அறுசுவையோடு உண்கிறாயோ அதுபோல எம் வாக்கை நீ எடுத்து சொல்லும் பொழுது நீ ருசித்து அனுபவித்த பின்னரே நீ எடுத்து அதை பரிமாற வேண்டும். அது எப்படி என்றால் நவரசத்தோடு என்றார்கள். அது அறுசுவை தான். அது இங்கே கீழே போனதையும் கொஞ்ச நேரத்திலே அது மலமாக போயிடும். ஆனால் எம்முடைய வாக்கோ ஜீவன் ரட்சிக்கப்படும் என்றார்கள். அப்பேற்பட்ட அந்த வாக்கு நமக்கு அருள நம் தெய்வம் அவருடைய சித்தத்தால் நம்மிடையே இப்போ அவர்கள் வந்திருக்கின்றார்கள். மெய்வழி குணசேகர முதலியார் அண்ணா அவர்களை நாம் முத்தி பேருரையாற்ற வருமாறு அழைக்கின்றேன். நமஸ்காரம்.
ஆதி பரம்பொருளாகிய நம் தெய்வமவர்களே கான்முளை ஆதிக்கு முன் இருந்த ஆதி, அனாதி, அரூபத்து ஈசன் என்பதை ரிக்வேதம் 110ஆம் வாசகத்தின் மூலம் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
இறைவனின் நிழல். இது வரைக்கும் நம்ம இறைவனை பற்றி தான் பேசி பழக்கம். வெளியிலெல்லாம் கூட அந்த பிரவச்சனம் பண்ணுறவங்க, காலட்சேபம் பண்ணுறவங்கெல்லாம் இறைவா இறைவா இறைவான்னு மேலே நோக்கி கூவுவாங்க. அப்போ இறைவனை பற்றி தான் பேசி பழக்கம். இப்போ முதல் முதல்ல இறைவனோட நிழலை பற்றி நாம் பேச போகிறோம். இறைவனோட நிழல்.
வந்த வந்த பாரவான்கள் அந்த நாதாக்கள், அந்த வந்த வந்த பாரவான்கள் அந்த நாதாக்களின் உருவம் இறை நிழலே. இறை நிழல் என்பது வந்த வந்த பாரவான்கள் நாதாக்கள் அவர்களின் உருவமே. அவர்கள் இறைவனின் நிழலை பிரதிபலித்தார்கள். இதுவரைக்கும் வந்த பெரியோர்கள் அவதாரமூர்த்தி முதற்கொண்டு இறைவனின் நிழலை மட்டுமே மனித குலத்துக்கு பிரதிபலித்தார்கள். ஆனால் நம் தெய்வ உரு பூரண மூல இறை சொரூபமே. நம் தெய்வ உரு பூரண மூல இறை சொரூபமே. நிழல் அல்ல, அந்த நிழலின் அசல். ஏன்? அதுவே அனாதி, அதுவே அனாதி, சர்வத்துக்கு மூலம். இதை ரொம்ப அழகாக ரிக்வேதம்ன்றது இவ்வளோ பெருசு இருக்கு. அதில் 110வது அத்தியாயத்தில் ரொம்ப அழகாக ஒரே ஒரு தனித்த வாசகம் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, அது ஒன்றே. அவங்க அந்த இறை சொரூபம் பின்னால் வரப்போகுதே, அந்த இறை சொரூபத்தை பற்றி வர்ணிக்கிறாங்க. அது என்னவா அப்படின்னா, முனிபுங்கிறவர்களுக்கு சிரேஷ்டர்களுக்கு அதை எடுத்து சொல்ற மாதிரி அந்த வேதத்தில் இருக்கு. அது ஒன்றே, அது ஒன்றே, ரெண்டு இல்லை. வானம் அல்ல, பூமி அல்ல, சந்திர சூரியனுடைய ஒளி அல்ல, காற்றின் புயலும் அல்ல, அது பிரபஞ்சத்தின் ஆவியாக இருக்கிறது. அது பிரபஞ்சத்தின் ஆவியாக இருக்கிறது. எல்லா சக்திகளுக்கும் ஊற்று நித்தியமானது, அழியாதது. அது எது? கேள்வி கேட்கிறாங்க. ஜடப்பொருள்களில் ரட் எனவும் ஆவி நிலையில் அதீதி எனவும் அழைக்கப்பெறுகிறது. ஜடப்பொருள்களில் ரட் எனவும் ஆவி நிலையில் அதீதி என்றும் அழைக்கப்பெறுகிறது. மேலும் அப்பரம்பொருள் காற்றின் உதவியின்றி சுவாசிக்க வல்லது. மேலும் அப்பரம்பொருள் காற்றின் உதவியின்றி சுவாசிக்க வல்லது. அப்ப பரம்பொருள் இதுதான் அனாதியினோட அடையாளம், தூல அடையாளம். அனாதியானது தூலம் தாங்கி வருது. வரும்போது சுவாசம் வேணும்னா உடல் வேணுமே, மூக்கு வேணுமே. ஆனா மூக்கு இருந்தும் காற்றினோட உதவி இல்லாத சுவாசிக்கிறது எதுவோ, நடமாடுகின்ற ஹயாத்தாக நடமாடுகின்ற ஒரு திருமேனி, அது வானம் அல்ல, பூமி அல்ல, சந்திரன் அல்ல, சூரியன் அல்ல, நட்சத்திரங்கள் அல்ல, அது பிரபஞ்சத்தின் ஆவியாக உள்ள அந்த பரம்பொருளானது அந்த காற்றின் உதவியின்றி சுவாசிக்க வல்லது. இதுதான் அடையாளம் சொல்றாங்க. இதுதான் அனாதியின் தூல அடையாளம். அனாதிங்கிறது என்ன? நம்ம சொல்றோம் ஆதின்னு சொல்றோம், அனாதின்னு சொல்றோம். என்ன அப்படி என்ன அது அனாதினா என்ன அப்படின்னா, நம்மளோட அறிவுக்கு அப்பாற்பட்டதா அது இருக்கு அனாதி என்பது. சதாசிவன் அப்படின்னு ஒரு வார்த்தை நமக்கு சைவத்தில் புழங்குறாங்க இல்லையா? அப்போ சதாசிவன்னா என்ன அப்படின்னா, 9 மாத்து உள்ள ஸ்வர்ணதேகி, அவர் தான் சதாசிவன். 9 மாத்து உள்ள ஒரு ஸ்வர்ணதேகி, அவர் பெயர் சதாசிவன்.
அளவிறந்த கோடி நாத அளவு கொண்ட சக்தியே சதாசிவன். அளவிறந்த கோடி நாத அளவு கொண்ட சக்தியே சதாசிவன். இப்படி எத்தனையோ சதாசிவம் சேர்ந்து அனாதி ஆயிற்று. இது மாதிரி எத்தனையோ, அதுக்கு அளவு சொல்ல தெரியல, எத்தனை சதாசிவம்னு தெரியல, ஆனா எத்தனையோ சதாசிவம் சேர்ந்தது அனாதி நம் தெய்வம். அத்தனை சதாசிவம் சேர்ந்தது நம் தெய்வம். இந்த கணத்தை நாம் பயபக்தியுடன் உணர வேணும். இதற்காக தான் மான்மியத்தில் எடுத்த உடனே சொல்றாங்க, கான்முளை ஆதிக்கு முன் ஆதி, அது அனாதி. கான்முளை ஆதி, அதுக்கு முன் ஆதி ஒன்று இருக்கே, அது அனாதி அப்படின்னு சொல்றாங்க. அந்த அனாதியானது காற்றின் உதவியின்றி சுவாசிக்க வல்லது. அவியாத நெருப்பில் சாகாத புழு போல, அவியாத நெருப்பில் சாகாத புழு போல கற்பகோடி காலம் துடிக்க நேருமே. மரணம் ஜீவனை தொட்டுவிட்டால், மரணம் ஜீவனை தொட்டுவிட்டால், மரணம் தொடாதவர்கள் மரணிப்பதில்லை. அப்ப மரணம் தொட்டதுக்கு அடையாளம் என்ன? கசப்பு தீட்டு பிடனாற்று ஜலம். தொடாததுக்கு அடையாளம் என்ன? அது வெளிவராதது. இது வேத வாக்கு அல்லவா? அந்த மரண அவஸ்தையும் அந்த மரண அலங்கோல சகிக்க முடியாத அந்த துர்வாடையும் நம் ஜீவனால் எப்படித்தான் தாங்க முடியுமோ? தெய்வம் சொல்றாங்க, எப்படித்தான் தாங்குவியோ அப்படின்னு இரக்கம் மிகுந்த அந்த ஒரு கவலை தோய்ந்த அந்த திருத்தொனியானது இன்னும் ஒலிக்குது. நீ எப்படித்தான் தாங்குவியோ, ஒரு முள்ளுப்பட்டா வலிக்குமே, தாங்காதே, நம்ம ஏமனி போலதானே அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ அந்த அலங்கோலத்தையும் மரண அவஸ்தையும் மரண அலங்கோலத்தையும் இந்த தேகம் எப்படித்தான் தாழும்? இதனால தான் குரான்ல அடிக்கடி சொல்றாங்க, அந்த மரண அவஸ்தையை உன்னுடைய நினைவில் என்னைக்கு இருத்தி வை, உன்னுடைய சைத்தானானது சேட்டை பண்ணாது. மரணத்தை முன்ன நிறுத்தினீங்கன்னா சைத்தானானது சேட்டை பண்ணாது, ஓடும்.
மரணம் என்றால் என்ன என்பது பற்றியும், அநியாய மரணம் நம்மை தொடாது காக்கும் தெய்வம் அவர்களிடம் நாம் நன்றி பெருக்குடன் இருக்க வேண்டும் என்பது பற்றியும் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
மரணம்னா என்ன நம்ம பேசுறோம், நிறைய பேர்கிட்ட எடுத்து சொல்றோம். மரணம்னா என்ன நமக்கு உணர்வுல தைச்சுதா முதல்ல மரணம்னா என்ன? உடல் பற்றி இருந்த குடியிருப்பு, இந்த உடல் பற்றி இருந்த குடியிருப்பு விட்டு சொர்க்கத்துக்கோ அல்லது நரகத்துக்கோ செல்ல தாண்ட வேண்டிய நடுக்கடவாகிய வாசல்தான் மரணம். நடுக்கடவாகிய வாசல்தான் மரணம்.
அதில் இரண்டு வகை இருக்கு. தெய்வம் சொல்லியிருக்காங்க நமக்கு, நியாய மரணம், அநியாய மரணம். அப்போ இந்த கடவு வாசல் மெய் அடைந்தவர்களுக்கும், மெய் அடைந்தவர்கள்லாம் யாரு? தெய்வம் அவர்களிடம் குடியேறி கொண்டவர்கள். அவர்களுடைய ஜீவனும் மெய் அடையாதவர்களுக்கும் பொது, ரெண்டு பேருக்குமே பொது. ரெண்டு பேருமே அந்த ஒரு வாசல் வழியாக தான் போய் ஆகணும். ஒருத்தர் இந்த பக்கம் திருப்பி விடுவாங்க, ஒருத்தர் அந்த பக்கம் திருப்பி விடுவாங்க. அங்கே என்னடா தனியாக போய் பிரியுதுன்னு பார்த்தாக்கா இது வேற, இது ஜின்கள் கூட்டம், அது வந்து காஃபர் கூட்டம் அப்படின்றது குரானில் சொல்கிறாங்க. மெய் அடைந்தவர்கள் இந்த கடவு தாண்ட செய்யப்பெற்று, அவர்களாக தாண்ட முடியாது, தாண்ட செய்யப்பெற்று தெய்வ தயவால் சொர்ண தேகம் பெற்று சொர்க்கம் புகுவர். அவங்களா போய் வாசல் தெரியும், தாண்டிட முடியாது. வாசல் தெரியும், ஆனால் தாண்டிட முடியாது. தெய்வம் கடத்தாட்டி கொண்டு போகணும். நம்மை படைக்கும் போது ஒரே ஒரு ஜீவ அணு, அதிலிருந்து யாரும் கட்ட முடியாத இந்த இறைவனுடைய திருமாளிகை இந்த தேகத்தை கட்டிய போது எவ்வளவு கோடானு கோடி அணுக்கள் இதற்கு தேவைப்பட்டது. டாக்டர்களுக்கு தெரியும், மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் அவ்வளோ அணுக்கள் தேவைப்பட்டது. அந்த ஒரு அணுவிலிருந்து அந்த கோடானு கோடியான அணுவை பிரித்து தானே உண்டாக்குனாங்க. இல்லை அப்பப்போ சப்ளை எங்கேருந்துனா வந்ததா? இல்லை, ஒரே ஒரு அணு தான் சப்ளை. அந்த ஒரு அணுவிலிருந்து அதை கோடானு கோடியாக பிரித்தார்கள். பிரித்து இந்த யாரும் கட்ட முடியாத இந்த இறைவனுடைய திருமாளிகை இறைவன் நம்ம தெய்வம் கட்டிய போது நமக்கு வலி தெரிஞ்சுதா? வலி இருந்தா தாய் பழைப்பாளா? ரெண்டே நாள் முடிஞ்சு போச்சு, 2 நிமிஷம் முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த வலி தெரியாத அந்த ஒரு அணுவிலிருந்து கோடானு கோடி பிரித்து இந்த தேகாதி அந்தமாகிய பிறர்க்கரிய இந்த மனித தூலத்தை இறைவன் தங்கி இளைப்பாறக்கூடிய நெஞ்சகத்தமர்ந்து, மஞ்சமாக நெஞ்சகத்தில் அமர்ந்து தான் தாலாட்டக்கூடிய அந்த ஒரு மேனி, இறைவனுடைய மேனி, இந்த உடம்பு, இதை உண்டாக்கி தந்தார்கள். அதுபோல கோடானு கோடி அணுக்களை இந்த தேகத்திலிருந்து தன்னிடம் ஒத்தி எடுத்துக் கொள்ளுகிறார்கள். எப்போ? அந்த இடருறும் கடைநாள் அந்த ஜீவ பிரயாண அந்தஸ்து நமக்கு கொடுக்கும்போது இதுல கோடானு கோடி அணுக்களை தங்களிடம் ஒத்தி எடுத்துக் கொள்ளுகிறார்கள். அங்க பிரிச்சு உண்டாக்குனாங்க, இங்க இருக்கிறத ஒத்தி எடுத்துக் கொள்ளுகிறார்கள், தன்னிடம் சேர்த்துக் கொள்ளுகிறார்கள். படைத்த போது எப்படி வலி நமக்கு தெரியவில்லையோ அதே போல அவர்கள் ஒத்தி எடுக்கும் போது அதில் துளி கூட, அதில் ஒரு திவலை கூட வலி இல்லாத அளவில் தெய்வம் மிகவும் காபந்து பண்ணி அதை எடுத்து ஒத்துக்கொள்ளுகிறார்கள்.
வாழைப்பழத்தில் மயிரை போட்டு வெட்டுவது போலவும், குருவி ஒரு கிளையை விட்டு மற்றொரு கிளைக்கு அனாவசியமாக ஒரு தாண்டுவது போலவும் அந்த நிகழ்வு இருக்கும் என்பது நம் தேவபிரான் உத்தரவு. இரத்தத்தில் உள்ள உயிரணுக்கள், இரத்தத்தில் உள்ள உயிரணுக்கள், தசையில் உள்ள ஜீவ அணுக்கள், இரத்தத்தில் உள்ள உயிரணுக்கள், தசையில் உள்ள ஜீவ அணுக்கள், நரம்புகளில் உள்ள ஜீவ அணுக்கள், கொழுப்பில் உள்ள ஜீவ அணுக்கள் எல்லாம் வேற வேற. இது டாக்டர்களுக்கு தெரியும், பிசியாலஜியில் படிச்சிருப்பாங்க. இந்த அணுக்கள் கருவில் 4 மாதம் 15 நாட்கள், இந்த அணுக்கள் கருவில் 4 மாதம் 15 நாட்கள் ஆனவுடன் ஒவ்வொரு ஜீவ அணுவும் தனித்தனியாக இருந்த, கூட்டம் கூட்டமாக இருந்த ஒவ்வொரு அணுக்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து, இப்படி கலந்து ஜீவ அணுக்கள் ஒன்றாகி ஒன்றாகி ஒரே அணுவாக, அந்த டிஎன்ஏ பார்த்தீங்கன்னா ஒரே அணுவாக அது மாறிவிடுகிறது வளர்ந்த பிறகு. இந்த அதிசயத்தை அரூபத்திலிருந்து நம்முள்ளே இருந்து தெய்வம் அவர்கள் நடத்துகிறார்கள். இப்படி ஒன்றோடு ஒன்று தனித்தனியாக வந்த அணுக்களை ஒன்றோடு ஒன்று இணைத்து ஒரே அணுவாக மாற்றிய பின்னர் அதுவும் கோடானு கோடி இருக்கும் அல்லவா? அந்த கோடானு கோடி அணுக்களை இவன் இறக்கும் போது அந்த அணுக்களில் உள்ள அந்த ஆதி வஸ்துவை அணு அணுவாக பித்து எரிக்க எடுக்கும் போது வலி கொஞ்சமாகவா இருக்கும்? வலி கொஞ்சமாகவா இருக்கும்? நினைச்சு பார்க்கணும். தெய்வம் சொல்றாங்க, டேய், அந்த க்ஷண நேரம் அவன் அந்த வலியில துடிக்கும் போது ஒரே ஒரு க்ஷணம் அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தா என்ன, நான் போய் தெய்வமே முதல் வேலையா உங்க பாதார விந்தத்துல நான் என்னைக்குமே இருப்பேன் தெய்வமேன்னு சொல்லுவானா. இங்க வந்துட்ட உடனே தெய்வம் ஊர்ல கொஞ்சம் வேலை இருக்குது தெய்வமே, ஆடு எல்லாம் கண்ணு போட்டிருக்கான், மாடு பால் கறக்கணும், அப்புறம் விவசாய வேலையெல்லாம் இருக்குது தெய்வமே, அதெல்லாம் கொஞ்சம் முடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லுவானாம். அதனால தான் போனவர் மீண்டு இங்கு வந்திலருன்ட்டாங்க. அங்கே பேசுவானா, ஏன் அந்த வலி தாங்க முடியாதான், அப்பேற்பட்ட வலி, ஆனால் கொடுக்கப்பட மாட்டாது. இதை கண்ணுற்று சகிக்காத நம் தெய்வ திருவுள்ளம் பெரும்பாடும் வல்லா துக்கம். வல்லா துக்கம்னா துக்கம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், வல்லா துக்கம் கேள்விப்பட்டிருக்கோமா? துக்கத்துக்கெல்லாம் தாய், பெரிய துக்கம் அது வல்லா துக்கம். வல்லா துக்கம் எல்லாம் அனுபவித்து சலிவிலா நாட்டத்துடன் நம்மை, ஏன் சலிவிலா நாட்டத்தோடு? இப்போ நம்ம கூட குழந்தைங்களை பெற்று வளர்க்குறோம், சொன்ன பேச்சு கேட்கல, ச்சே போ அப்படின்னு தள்ளி விட்டுறோம், எப்படியோ போ அப்படின்னு ஒரு நேரத்தில் சலிப்பு வந்துடுது இல்லை. ஆனால் தெய்வத்துக்கு சலிப்பே வரலையா? ஏன் அப்படின்னா அவர்களை நம்பி ஏற்று இணங்கி வாயளவுலையானா நம்ம சொன்னோமே, அவன் சொன்னானடா, வாயளவுலையானா தெய்வமே நான் உங்களை ஏற்றுக்கிட்டேன் தெய்வமே, தெய்வமாக ஏற்றுக்கிட்டேன், நீ யாரா? நான் எங்கள் தெய்வம் தெய்வமே, எங்கள் அப்பா தெய்வமே, வாயிலியானா சொன்னானடா அப்படின்றதுக்காக அந்த சலிவிலா நாட்டத்துடன் நம்மை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஏற்று அக்கறை அந்த சொர்க்கம் சேர்க்க கங்கணம் ஏற்று செயல்பாடுகள் செய்து வைத்துள்ள தயவை நம் நெஞ்சு நன்றி நினைக்க வேணும். இல்லையேல் அந்த நன்றி உணரா குற்றமே நம் ஜீவனில் சாபமாக ஏறிவிடும். வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், தெய்வமே இப்படியெல்லாம் எங்களுக்கு பண்ணி வச்சிங்களே, நாங்கள் ஒன்றுமே உங்களுக்கு பண்ணலையே, இதை நினைக்க கூட இல்லையே தெய்வமே, உள்ளதா தானே, உள்ளதா தான், நினைக்க கூட இல்லையே அப்படியே சொல்லுவோம், உள்ளதை சொல்லுவோம். தெய்வத்துக்கிட்ட என்ன மறைப்பு, எல்லாம் அவங்களுக்கு தெரியும், உள்ளதை சொல்லுவோம். நினைக்க கூட இல்லையே தெய்வமே, நான் மறந்துட்டேனே, நான் மறந்ததை மன்னிச்சிருங்க தெய்வமே, திருப்பி எனக்கு இந்த நினைவு கொடுங்க தெய்வமே, உங்களை நினைக்கிறதுக்கு எனக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க தெய்வமே அப்படின்னு தான் கேட்க போகிறோம். ஓயாத்தவப்பாடு ஒழிவிலாமைப்பாடு சாயாத்திருமேனி, ஓயாத்தவப்பாடு ஒழிவிலாமைப்பாடு சாயாத்திருமேனி, அது சலிவிலா நாட்டத்தால் மட்டில்லா இன்பம் தரும் தேவ கட்டி கரும்பதுவே. ஓயாத்தவப்பாடு ஒழிவிலாமைப்பாடு சாயாத்திருமேனி, அது சலிவிலா நாட்டத்தால் மட்டில்லா இன்பம் தரும் தேவ கட்டி கரும்பதுவே. மட்டில்லா இன்பம் எப்போ? அடக்கமாகும் அது நேரம், அடக்கமாகும் அது நேரம். அதில் குரானில் ஒரு வசனத்தில் ஹதீஸில் சொல்கிறாங்க நாயகம், மூமியின் ஆனவர்கள் முகத்தில் அல்லாவை பார்த்த புன்சிரிப்பு இருக்கும்ன்றாங்க. அல்லாவை பார்த்த புன்சிரிப்பு இருக்கும். அந்த மகிழ்ச்சி தெரியுதே. மெய்மையை வைத்தம் உயிரினை மயக்கிய, மெய்மையை வைத்தம் உயிரதை மயக்கிய மேலாம்பர ஆண்மை செய்தார். மெய்மையை வைத்தம் உயிரை மயக்கிய மேலாம்பர ஆண்மை செய்த ஆண்டவர் என் பொய்மை மடிந்திட புதுமை பூரந்திட பூவருள் வாய்மை பெய்தாரு. ஆண்டவர் என் பொய்மை மடிந்திட புதுமை பூரந்திட பூவருள் வாய்மை பெய்தார். சாயா திருமேனி அந்த சலிவிலா நாட்டத்துடன் இறக்கப்பட்டு நம் ஜீவன் மேல் செய்து வரும் மேலாம்பர தர்மம் இது, தலைகாக்கிற தர்மம் இது. இது தர்மம் இப்படி நமக்கு இடுறாங்க, அது என்ன தர்மம்னு நமக்கு தெரிய வேண்டியதில்லை. இப்படி பாடுபட்டு நமக்கு தெய்வம் இடுறாங்களேன்னு அது ஒரு க்ஷண நேரம் நினைச்சா போதுங்கிறாங்க. ஒரு க்ஷண நேரம் அதை நினைச்சு பார் அப்படிங்கிறாங்க. இப்படி இதை கனம் செய்து பார்க்காது போடுபோக்காக நானும் மெய்வழியில் சேர்ந்து சார்ந்து, ரெண்டு சொல்றேன்.
இது எல்லாருக்கும், சேர்ந்தவங்களுக்கும் சார்ந்தவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் உண்டு. காஷாயம் போட்டதுக்காக தனி கிடையாது. சேர்ந்தவர்களுக்கும் சார்ந்தவர்களுக்கும் என்ன அந்த சட்டம் ஒன்றே. போடுபோக்காக நானும் மெய்வழியில் சேர்ந்து சார்ந்து இருக்கிறேன் என்று வாயளவில் சொன்னால் ஒட்டாது. அது மேட்டிமையை குறிக்கும். அதாவது இல்லாததை தெய்வம் ஒரு இடத்துல சொல்றாங்க. மேட்டிமைனா நம்ம என்னன்னாக்கா ஒரு கர்வம், ஒரு ஆணவம், அப்படிதானே? அவர் என்ன சொல்றது, அவர் எனக்கு தெரிஞ்சது அவருக்கு தெரியுமா, நான் வந்து 50 வருஷமா இருக்கிறேன், 60 வருஷமா மெய்வழியில் இருக்கேன் அப்படின்றது தான் மேட்டிமைன்றதை நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படி. ஆனால் அது இல்லையா, அதுவும் உண்டு. ஆனால் அதுக்கு மேலே இன்னொன்று எது அப்படின்னாக்கா, அதாவது வாயளவில் ஒப்புக்கு என்ன ஒரு பாவனைக்கு ஒரு பருவராட்டுக்கு தெய்வமே நான் உங்களை நம்புறேன் தெய்வமேன்னு சொல்றதும் மேட்டிமையாம். பருவராட்டுக்காக ஒரு அழிமதிப்புக்காக அதை சொல்றதும் மேட்டிமை. உஜாரா இருக்கணும். மரணத்தை நினைவில் இருத்து மரணம் உன்னை வந்து அணுகும் போதுதான் என் ஞானோபதேசங்களை என் அன்பான அறிவுறுத்தல்களை சிந்திப்பாய். மகான் ஜலாலுதீன் ரூமி ரக் சொல்றாங்க. மரணத்தை நினைவில் இருத்து மரணம் உன்னை அணுகும் போதுதான் என் ஞானோபதேசங்களை என் அன்பான அறிவுறுத்தல்களை நீ சிந்திப்பாய். அது வரைக்கும் சிந்தனைக்கு அது வராது. ஆடு மாடு விவசாயம் வேலை பணம் காசு வியாபாரம் சாபாரம் இதுதான் முன்ன வந்து மோதும். புதை குழியில் புகுந்த பின்னரே நீ என் அமுத போதங்களை அருந்தாது விட்டதற்காக துக்கிப்பாய். புதை குழியில் புகுந்த பின்னரே என் அமுத போதங்களை அருந்தாது விட்டதற்காக துக்கிப்பாய். இதுவும் அவங்களே சொல்றாங்க. அங்க போய் நீ துக்கிச்சு என்ன பிரயோஜனம்? வாழ்ந்த போது தெய்வம் சொல்றாங்க இல்லையா, புருஷன் கூட வாழ்ந்த போது ஆனால் அவனுக்கு ஒருவேளை சோறு போக போடாத அவனை பட்டினியில் போட்டு அனுப்பிச்சி விட்டுட்டு அவன் போன பிறகு 6 கால பூஜை மாலை போட்டு 6 கால பூஜை பண்ணுறாளாம் பத்தினின்னுவாங்க தெய்வம். அந்த மாதிரி தான் அந்த அங்கே போய் துக்கிக்கிறது என்ன பிரயோஜனம்?
மெய்வழியில் நமக்கு வேண்டியவர்கள் நம் தெய்வம் அவர்களே. அவர்கள் வாக்கை வாங்க நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பது பற்றி பகிர்ந்து கொள்கிறார்கள்.
உனக்கு மிகவும் வேண்டி, இது வந்து ரூமிரக் அவங்களே சொன்னது, நீ மண்ணுக்குள் புதைக்கப் பெறும் போதுதான் சத்திய பொருளை தரிசிப்பாய். அது வரைக்கும் சத்திய பொருள் என்பது நம் எல்லோருக்கும் வார்த்தையாக மட்டுமே இருக்கும்.
வார்த்தையாக மட்டுமே இருக்கும். அதை வார்த்தையா நீ நினைக்க கூடாதுன்றதுக்காக தெய்வம் என்ன சொல்றாங்க, டேய் அந்த சத்திய பொருளை நீ அன்னைக்கு தரிசிக்கும் போது அது உனக்கு என்னன்னு தெரியும், அது வரைக்கும் அது என்னன்னு உனக்கு தெரியணும் இல்ல, இந்தா இதான், எப்படி இந்தா இதான் நினைச்சுக்கப்போ அப்படின்வாங்க. அந்த சத்திய பொருளானது அவர்களே, சத்தியமே திருவுருவு தாங்கி வந்திருக்கிறதுன்னு அப்படின்னு நினைச்சுக்கூடாங்கிறாங்க. இதை புசுன பகவான் சொல்றாங்க, தவறித்தான் போகாது சத்தியம் சத்தியம் தவத்தோரே நம்பு வீரத்தன் வாக்கே. அது தவறி போகாது, சத்தியம் சத்தியம் தவத்தோரே. நாமெல்லாம் தவத்தோரா? அடி என்ன இது, வேற யாருன்னா சொன்னா கூட திட்டலாம், ஏன் நான் மாதிரி பொய் சொல்றீங்கன்னு. புசுன பகவான் சொல்றாரு, நாம் எதனா பேச முடியுமா? ஏன்னா காலங்கள் கண்டவங்க இல்லையா, அவங்கள போய் சொல்ல முடியாது. ஆனா உண்மை, தவத்தோரே, தவத்தினர், தவத்தோர். தெய்வம் என்ன சொல்றாங்க மான்மியத்துல, தவத்தினருக்கென்று ஒரு ஜுனை, தவத்தினருக்கென்று ஒரு ஜுனை. அப்ப தவம் செய்யறவங்க தவத்தினர், தவத்தோர் அப்படின்னா அந்த தவத்தை, அவங்க செஞ்ச தவத்தை ஓர்ந்து கொள்ளுபவர்கள், அணிந்து கொள்ளுபவர்கள், வாங்கி சாப்பிட்றவங்க, ஏப்பம் விடுறவங்க, நம்ம ஏப்பம் விடுறவங்க, அவர்கள்லாம் தவத்தோர்கள். அந்த தவத்தோரே நம்பு வீரத்தன் வாக்கே. டேய் இப்ப நம்பாத நீ இருக்காதே, நம்பு, அத்தன் வாக்கு தான் சத்தியம், அதை நீ பிடிச்சிக்கோ. நீ எந்த சத்தியத்தில் விளங்கி துலங்குறியோ அதற்கேற்ப நீ விளங்கி இது எந்த சத்தியத்தில் ஒட்டி பழகிறியோ அதற்கேற்ப நீ விளங்கி துலங்குவாய்ங்கிறாங்க தெய்வம். அப்ப சத்தியத்தில் ஒட்டி பழகிறதுன்னா அவங்க திருவாக்குல உண்மையாக அந்த நிஜ ஒரு உணர்வோட தேகாதி அந்தத்தில் இருக்கிற அந்த ஒரு ஒரு அணுவை கிள்ளி போட்டாலும் அவங்க திருநாமத்தை சொல்லணும். அந்த உணர்வோடு இருந்து அந்த சத்தியத்தில் நாம புழங்கி வந்தோம்னா அது தவறித்தான் போகாது. சத்தியம் சத்தியம், இது நம்பு அப்படிங்கிறாங்க தெய்வம். இது மற்றவர்கள் சொன்னது. நம்ம தெய்வம் அசல் என்ன சொல்றாங்க, உனக்கு மிகவும் வேண்டிய பொருள் நாம் தான், உனக்கு மிகவும் வேண்டிய பொருள் நாம் தான். அது அறிவான பொருள், அறிவு ரூபகரான உன் ஆசான், அது குறையாத பொருள், அது நீதி என்னும் பொருள். அந்த பொருள்தான் நாம் தான். அதை வாங்குவதற்கு உன்னிடத்தில் இருக்கும் பாத்திரம் சுத்தமானதாக இருக்க வேண்டும். இப்ப நாம மெய்வழியில் புழங்கிறது பழகிறதுலாம் எதுக்கு? பாத்திரத்தை சுத்தமாக வைக்கணும். தெய்வம் கியூவில் வரிசையில் நின்னோம்னா நல்ல பசும்பால், என்ன ஒரு மாட்டுப்பால் நல்ல மணமாக காய்ச்சி வடித்து அதில் ஜீனி கரெக்டாக போட்டு என்ன தெய்வம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா சுட சுட பதமாக குடிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு மணமாக அப்படி மோந்து பார்த்தாலே வாசனை அப்படி வருது. அந்த பாலை வச்சுக்கிட்டு வாடா வந்து வாங்கிக்கிடான்னா இந்த பாத்திரத்தை கொண்டு போனால் உள்ள 10 பச்சை பச்சையாக இருக்குது.
பாத்திரத்தில் பச்சை பச்சையாக இருக்குது, பத்தே தொலக்கலை, தொலக்க தொலக்க தொலைக்கி தொலைக்கி வைக்கிறோம். இந்த இது இந்த தாமிர பாத்திரம், காப்பர் பாத்திரம் இருக்குல்ல, தொலைக்கி வச்சிக்கலாம் பச்சை பிடிக்கும். தொலைக்கிக்கிட்டே இருக்கணும், தொலைக்கிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அது பச்சை பிடிக்காது. அது மாதிரி நம்ம பாத்திரம் பச்சை பிடிச்சதாக இருக்குது. அதனால தெய்வம் என்ன சொல்கிறாங்க, அந்த பாத்திரம் சுத்தமானதாக இருக்க வேண்டும். அந்த பாத்திரம் என்னடா சுத்தமாக இல்லைன்னா, இந்தாங்க தெய்வமே மடியை காட்டுறான் வேட்டியை, அதில் ஊற்றுங்க தெய்வமே, ஊற்றணும் அவ்வளோதானே, இதில் ஊற்றுங்க. இப்படி இருக்குது நாம் வந்த காலத்தில் ஞானம். அதையும் தெய்வம் பொறுத்துக்கிட்டு, அடே அந்த பாத்திரத்தை கொண்டாடா, நான் தொலைக்கி தரேன், நான் விளக்கி தரேன், அந்த பாத்திரத்தை எங்கிட்ட கொடு, நான் விளக்கி தரேன் உனக்கு, அது சுத்தமாக நான் விளக்கி தரேன். ஆனால் நம் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக்கொள்ள வகையிலான் இணங்க வகையிலா அதற்கு இணங்கா தோசி. அப்படிதான் சொல்லணும். நான் வகையிலான்னு கூட சொல்ல மாட்டேன், அதுக்கு இணங்காத தோசி. நான் என்ன சொல்லிக்கிறேன், இணங்கா தோசி. அதுக்கு நாம இணங்குறது இல்லை. அது இணங்கும் போது என்ன ஆகுதுன்னா, சைத்தான் வந்து வேற சொல்றான். ஏன்னா நீ இப்போ தான் நான் போயிட்டு வந்தேன், இவ்வளோ தொலை, இதுக்கு முன்னாடி இப்போ தான் வேலூருக்கு போயிட்டு வந்தேன், 600 650 கிலோமீட்டரு, அடுத்துக்கு அடுத்து 2 நாள்லேயும் இங்கே வந்துட்டேன், போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுண்ணா, சாலையில் வேலை அவங்க பார்த்துக்குவாங்கண்ணா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுண்ணா அப்படின்னு சொல்லுவான். நானும் ஆமாம் அவன் சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு நானும் அதுக்கு இணங்கா தோசியாக இருக்கேன். எனவே அந்த வாங்கு பாத்திரத்தையும் சுத்தப்படுத்தி அந்த சுத்த தெய்வ பொருளையும் அதில் இனாமாக இடும் நம் பெரிய தாயே நம் தெய்வம். அதை பாத்திரத்தையும் சுத்தம் பண்ணி அதை தொடச்சி அதில் ஈரம் இல்லாது அதுக்கப்புறம் ஒன்று தடவைக்கு ரெண்டு தடவை அதை பார்த்து தொட்டு பார்த்து சுத்தமாக இருக்கிறதுக்கு அப்புறம் அந்த தெய்வ பொருளை அதில் இட்டு டே பத்திரம்டான்னு சூதானம் சொல்லி அனுப்புகிறாங்க. அப்படி போன உடனே அது வேலை முடிஞ்சு போய் திருப்பி 10 பாத்திரம் திருப்பி தொலைக்கி இதே வேலை தெய்வத்துக்கு சலிவில்லாத செய்தாங்க. விளக்கி தொலைக்கி ஆக்கு மறந்தர்கள். அவங்களுக்கு தொழிலே வந்து விளக்கி தொலைக்கிறது தான் ஆக்கு மறந்தர்கள். இதற்குத்தான் தெய்வம் அவர்களுக்கு பாடு. நமக்கு பரமபதம் கொடுக்கறது அவங்களுக்கு ஒரு சிட்டிகை தான். ஆனால் இந்த பாத்திரத்தை சுத்தமாக வச்சு, ஏன்னா அந்த நேரத்தில் இவனுக்கு அந்த அந்த இடரூரும் கடைநாள் வரும்போது பாத்திரம் சுத்தமாக இல்லைன்னா அந்நேரத்துக்கு தொலைக்க முடியாது. சுத்தமாக இருந்தால் தான் தெய்வம் அந்த தெய்வ பொருளை திருப்பி இடணும், இட்டு தான் நம்மளை காப்பாற்றணும். அதுக்காக வேண்டி தெய்வம் என்ன பண்ணுறாங்க, அப்பப்போ தொலைக்கி வைக்கிறாங்க. ஏன் எந்த நேரம் தெரியாது இவனுக்கு. உற்றவா உண்மை உரைத்தவா உளந்தனில் ஊரியே எழில் பொழியும் பொன்னவா. உற்றவா உண்மை உரைத்தவா உளந்தனில் ஊரியே எழில் பொழியும் பொன்னவா.
உத்தமா உமையன்றி உருப்பட உலகில் உற்றார் வேறு எவரும் எங்கனும் இலையே. உத்தமா உமையன்றி உருப்பட உலகில் உற்றார் வேறு எவரும் எங்கனும் இலையே. ஊ நிறைந்த எம் உடல், ஊ நிறைந்த எம் உடல் அழியாது நிலைக்க ஊதியம் உவந்து அளித்தனையே. ஊதாரியாயிருந்த உலுத்தன் எனக்கும் உம்மை அளித்தருளிய ஆண்டவரே. ஊதாரியாயிருந்த உலுத்தன் எனக்கும் உம்மை அளித்தருளிய ஆண்டவரே. நம்மளோட லட்சணம் இது. இந்த லட்சணத்தில் உள்ளவனுக்கு அந்த ஜீவமுக்தியோடு தேகமுக்தியாகிய புருக்த யோக பலன் காலம். இதனால தான் வந்த பெரியோர்கள்லாம் தெய்வத்துக்கிட்ட வேண்டாம், தெய்வமே நாங்கள்லாம் உயிரை கொடுத்து காவு கொடுத்து பாடுபட்டு இந்த மெய்யை பெற்று அடக்கமானமே, ஒன்றும் இல்லாத பையனுங்க வெத்து பையனுங்க, இவனுங்களெல்லாம் வந்து கூட்டி வச்சுக்கிட்டு என்ன எங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இவங்களுக்கு எங்களுக்கெல்லாம் இல்லாததெல்லாம் கொடுக்குறீங்களே தெய்வமே, இது நியாயமா தர்மமா கேட்பாங்களாம். அதுக்கு நியாயமே தர்மமே அப்படின்னு தெய்வம் 3 தடவை சொல்லுவாங்களாம். அதை என்ன அப்படின்னா, நீங்கள் வந்த காலத்தில் ஒரு கடவுள் அப்படின்னா கும்பிட்டான் கையெடுத்து. இவங்க வந்த காலத்தில் என்ன, நான் வந்த காலத்தில் கடவுள் அப்படின்னா அவன் முட்டாள் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். கடவுளும் கிடையாது ஒன்றும் கிடையாது, கடவுளை நம்புறவன் காட்டு மிராண்டின்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் என் பேச்சை கேட்டு என்னை நம்பி எனக்கு இணக்கமாக வந்தானேடா, அதுக்கு பதில். அப்போ நாம் நம்மக்கிட்ட எதை எதிர்பார்க்குறாங்க? அவங்க பேச்சை நம்பணும், அதை வாங்கணும், அதில் மாறாது நிற்கணும், அதில் இணக்கமாக இருக்கணும், என்ன அந்த உணரணும். இது இருந்தால் அவர்களுக்கு நேசமான பிள்ளை. நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குல்ல, நம்ம தெய்வத்துக்கு நேசமான பிள்ளையா இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் விருப்பப்படுறோம் இல்லை? எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்குத்தானே செய்யும். அப்போ அந்த ஆசையை நிறைவேற்றணும்னா இந்த செயலில் வரணும்.